Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் விஸ்வாவசு வருடம் தை மாதம் பதினொன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி இரவு பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி மதியம் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கும். எதிர்பாராத பயணங்களால் லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். இன்றைய நாளின் முற்பாதியில் சில சிரமங்கள் இருந்தாலும் நாளின் பிற்பாதி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை தரக்கூடும். தொழிலில் புதிய முதலீடுகளால் லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் மருத்துவ செலவுகளுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி. ராசியான நிறம் கரும்பச்சை மற்றும் அடர் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்ல லாபங்களை காணக்கூடிய இனிய நாளாக இருந்து வரக்கூடும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள் மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். பழைய நண்பர்களை சந்திப்பதால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். இதுவரை இருந்து வந்த சுபகாரிய தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நந்தீஸ்வரர். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் அடர் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல செய்திகள் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடும். குழந்தைகளால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீர்கள். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் வரும். புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். கொடுத்த வாக்குகளை காப்பாற்றி மன மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். ராசியான நிறம் பச்சை மற்றும் இளநீலம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய இனிய நாளாக இருந்து வரும். செய்யும் தொழிலில் ஏற்றமான சூழ்நிலைகளை காண்பீர்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்த சிறு சிறு சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருந்து வரும். குழந்தைகள் உங்கள் மனம் மகிழும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். அந்நிய நபர்களின் ஆதரவால் வியாபாரத்தில் முன்னேற்றங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கருப்பு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன மகிழ்ச்சி மிக்க இனிய நாளாக இருந்து வரக்கூடும். தந்தை வழி உறவுகளின் ஆதரவால் மன நிம்மதி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன அமைதியும் அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத நல்ல செய்திகள் மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக அமைந்து வரும். பூர்வீகத்திற்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் இன்று நடந்து கொள்வீர்கள். தந்தை வழி உறவுகளுடன் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய இனிய நாளாக இருந்து வரும். இன்றைய தினம் தூரதேச பயணங்களுக்கு திட்டமிடுவீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமான். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் அடர் சிவப்பு. கன்னிராசி அன்பர்களே, நீண்ட நாளாக தடைபெற்று வந்த சுபகாரிய பேச்சுக்கள் தடையின்றி நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திருமண பருவத்தினருக்கு ஏற்ற வரன்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் உண்டான அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருந்து வரும். செய்யும் தொழில் கூட்டாளிகளால் லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். குழந்தைகளால் மன நிம்மதி அடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். ராசியான நிறம் பச்சை மற்றும் ஆரஞ்சு. துலா ராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை காண்பீர்கள். எதிர்பார்த்த கடன்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் லாபங்களை காண்பீர்கள். ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும். வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். ராசியான நிறம் ஊதா மற்றும் கருநீலம். விருச்சிக ராசி அன்பர்களே, மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். சுபகாரிய பேச்சுக்கள் தடையின்றி நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். குழந்தைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும். பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் மன நிம்மதியை தரக்கூடியதாக அமையும்.
இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ராசியான நிறம் பச்சை மற்றும் கருநீலம். தனுசு ராசி அன்பர்களே, தாய்வழி உறவுகளின் அந்யோன்யம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக அமையும். சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண்பீர்கள். அண்டை அயலாரின் நட்புகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். குடும்பத்தினரின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்து மன நிம்மதி காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன அமைதியும் அதிகரித்து காணப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான நிறம் ஊதா மற்றும் கரும்பச்சை. மகர ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் யாவும் வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கும். பயணங்களால் லாபங்களை காண்பீர்கள். சகோதர வழி உறவுகளுடன் உண்டான அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாளாக காத்திருந்த நல்ல செய்திகள் இன்று உங்களுக்கு வந்து சேரக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். பயணங்கள் உங்களுக்கு ஆதாயங்களை தரக்கூடியதாக அமையும். தொழிலில் புதிய கூட்டாளிகளால் லாபங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் அடர் நீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் கொடுத்த வாக்குகளை காப்பாற்றி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய உயர்ந்த சிந்தனைகளால் பிறரின் மனம் கவரும் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய நாணயமான பேச்சுக்கள் குடும்பத்தினரிடையே உங்களுக்கு நன்மதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். பெண்கள் விலை மதிப்புமிக்க பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். தொழிலில் சிறந்த லாபங்களை காண்பீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் தங்க நிறம். மீனராசி அன்பர்களே, சிந்தனையில் புது தெளிவுகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடும். இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் ஏற்றமான சூழ்நிலைகள் மன நிறைவுகளை தரக்கூடும். உங்களின் எதிர்பார்ப்புகளை உங்கள் குடும்பத்தினர் புரிந்து உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வது மன நிம்மதியை தரக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரஸ்வதி. ராசியான நிறம் இளம் பச்சை மற்றும் வெண்மை நிறம். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.